ஹாய் எவ்ரி ஒன், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹாப்பியாக சந்தோஷமாக உங்கள்கிட்ட ரொம்ப ரொம்ப பாசிட்டிவ் வைப்ஸோட ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Same here also. And எப்பயும் சொல்கிறது தான், எப்பயுமே பாசிட்டிவாக இருங்க, எண்ணத்தை வந்து பெருசாக வைங்க, ஹை தாட்ஸ் இருக்கணும். என்றைக்குமே குறுகிய மனப்பான்மையோடு இருக்காதீங்க. எதுவுமே வந்து நாலு பேருக்கு நல்லதையே நினைங்க. நிறைய தானம் பண்ணுங்கள். நிச்சயமாக வந்து இறக்க இறக்க தான் கிணறுமே ஊறுன்னு சொல்லுவாங்க. ஸோ ஸ்டாக்னண்ட்டாக ஒரே இடத்துல இருந்தனா நிச்சயமாக வந்து அந்த எதுவுமே வந்து நல்லா இருக்காது இல்லையா? ஸோ பணமும் அப்படி தான். உங்ககிட்ட இருக்கிறதுல ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் வச்சுருக்கீங்களா, அதில் டென் ருபீஸ் கொடுங்க ஒரு இல்லாதவங்களுக்கு. ஸோ அது மூலிமா நிச்சயமாக உங்களுக்கு இறைவன் டுவெண்ட்டி ருபீஸாக கொடுப்பானா இருக்கும், இல்லைனா ஹண்ட்ரட் ருபீஸ் கூட கொடுப்பான். டபுள் இல்லை ட்ரிபிள் இல்லை, நிறைய நிறைய கொடுப்பான். ஸோ இந்த மாதிரி ஒரு நிறைய நல்ல விஷயங்களை வந்து தினமுமே வந்து ப்ராக்டிஸில் வச்சுக்கோங்க. ஸோ ஒரு நாள் கொடுத்துட்டு பத்து நாள் கொடுக்காம அந்த மாதிரி இருக்காங்க. எவ்ரிடே வந்து இந்த மாதிரி தானம் பண்ணுங்கள், நிறைய நல்ல விஷயங்கள் நாலு பேருக்கு நல்லதை செய்யுங்க. நிச்சயமாக நம்ம வாழ்க்கையும் நல்லாயிருக்கும். இது எல்லாம் தான் பாசிட்டிவில் வந்து இன்க்ளூடு. ஸோ பாசிட்டிவ்ன்றது it is nothing but என்னால் முடியும் நடக்கும் அப்படின்றது மட்டும் இல்லாமல் சுற்றி இருக்கவங்களையும் நம்ம வந்து நல்ல வச்சுக்கிறது வந்து நமக்கு வந்து நல்லது தான். ஏன் அப்படின்னா ஒரு சேயிங் இருக்குது இல்லையா, கர்மா is boomerang அப்படின்ட்டு. ஸோ கண்டிப்பாக நீங்கள் செய்கிற எல்லா விஷயங்களும் ரிட்டன் உங்களுக்கே தான் வரும். ஸோ அப்போ அப்படின்றப்ப நம்ம நல்லது செஞ்சோம் அப்படின்னா நிச்சயமாக நமக்கு நல்லது தானே வரும். ஸோ அதனால் எப்பயுமே நல்லதே நினைங்க, நல்லதே யோசிங்க, நல்லதே கொடுங்க. So give good and take good, அந்த மாதிரி தான். அண்ட் இன்னொன்று இருக்குது, நம்ம பேசுகிறது, அதாவது speak good or don't speak, இது ஒரு சேயிங் இருக்குது. பேசினா நல்லதை பேச, இல்லைனா பேசாத, அந்த மாதிரி தான். ஸோ இப்போ யாராவது பற்றி பேசுகிறீங்க அப்படின்னா அவங்க முன்னாடி பேசுகிறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு பாருங்கள். பின்னாடி பேசுகிறவங்கள விட ஒரு கோழை வந்து உலகத்தில் யாருமே அந்த மாதிரி ஒரு பர்சன் வேண்டாம். ஏன் அப்படின்னா உங்கள் முன்னாடி பேச தைரியம் இல்லாதவங்க தான் உங்களை பற்றி பின்னாடி பேசுகிறாங்க. அண்ட் they have more டைம்னு தான் நான் சொல்லுவேன். அவங்களுக்கு நிறைய டைம் இருக்குது போல் உங்களை பற்றி பேசுகிறதுக்கெலாம். ஸோ அந்த மாதிரி உங்களை கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க அப்படின்னாக்கா நிச்சயமாக அவங்கள பற்றி நீங்கள் ஃபீல் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா அவங்க நாளைக்கு நீங்கள் கஷ்டப்படுறப்ப வந்து உதவி போகிறதில்ல. உங்களை பற்றி பின்னாடி பேசுகிறவங்களுக்கு சத்தியமாக அருகதையே கிடையாது. அதனால் அவங்கள பற்றிலாம் யோசித்து டைமை வேஸ்ட் பண்ணாமல் நீங்கள் உங்களோட ஸ்ட்ரெயிட் பாத்தில் நீங்கள் பாட்டுக்கு போய்க்கிட்டே இருங்க. கண்டிப்பாக நல்லதே நடக்கும், அப்படி தான் சொல்லுவேன். அண்ட் இங்கே வந்து நான் பார்க்குக்கு வந்திருக்கேன் பாருங்கள். சுற்றி என்னை சுற்றி நல்ல ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் எனக்கு வந்தது. அண்ட் ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னு தான் நான் சொல்லுவேன். என்னை சுற்றி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரைட் ஃப்ரம் ஒரு சிக்ஸ் இயர்ஸ் இல்லை குழந்தையிலேருந்து சிக்ஸ்டி இயர்ஸ் வரைக்கும் நான் இங்கே பார்க்குறேன். அண்ட் எல்லாருமே ஒரே மாதிரியான எனர்ஜி லெவல் தான் நான் பார்க்குறேன். சிக்ஸ் இயர்ஸ் கிட்டே இருக்கிற எனர்ஜி லெவலும் சிக்ஸ்டி இயர்ஸ் இருக்கிற எனர்ஜி லெவலும் ஒரே மாதிரி இருக்குது. I was shocked. ஏன்னா இவ்வளோ பாசிட்டிவாக அண்ட் அந்த எனர்ஜி எல்லாம் பார்க்குறப்ப எனக்கு பயங்கர எனர்ஜி லெவல் பூஸ்டப் ஆச்சு. ஸோ கண்டிப்பாக என்னாலேயும் முடியும் அப்படின்ற மாதிரி என் வாக்கிங்கை ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஆக்கிட்டேன். அண்ட் இந்த மாதிரி எப்பயுமே வந்து ஒரு நல்ல விஷயங்களை சுற்றி பாருங்கள். ஸோ இன்னையோட vlog அவ்வளோதான். நாளையோட vlogல நாளைக்கு பார்க்கலாம். Until then it's bye from your Aisha.